இன்றைக்கு புரட்சி தலைவியால் அடையாளம் காட்டப்பட்டவர், விசுவாசமிக்கவர், ஒரு தொண்டனாக இருந்து தலைவனாக உயர்ந்தவர். இன்றைய கால சூழ்நிலை 2024இல் இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்கக்கூடியவர் அண்ணன் ஓபிஎஸ் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் அண்ணன் கைகாட்டுகிறவர் வெற்றி பெறுவார். 26இல் மீண்டும் அண்ணன் ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக வருவார். இந்த அண்ணா பிறந்த மண்ணில் என்று சொல்கிறேன். அண்ணாவின் ஆத்மா, புரட்சி தலைவருடைய ஆத்மா, புரட்சி தலைவருடைய ஆத்மா, அன்னை ஜானகி அம்மையாருடைய ஆத்மா அத்தனையும் அண்ணனை வாழ்த்துகிறது. அவர்தான் முதலமைச்சராக வருவார், வருவார். நீங்கள் எல்லாம் ரெட்டலை இல்லை, கட்சி அங்கு போய்விட்டது என்று நினைக்காதீர்கள். இன்னும் 20 நாளில் எல்லாமே நம்மை நோக்கி வரும். அண்ணன் தான் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள், செயல்படுங்கள் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.